என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய சாய் பிரார்த்தனை மையத்தில் சென்னையில் இருக்கிற சென்னை MMDA காலனியில் இருக்கிற இங்கே சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும், அன்னதானமும் நடைபெறும். நிறைய பேர் சாயனா இங்கே நடக்குதான்னு கேட்குறீங்க. 100% நடக்குது சார். 100% இங்கே பிரார்த்தனை நடக்குது, அன்னதானமும் நடக்குது. அதை நான் வீடியோ எடுத்து போட முடியல, அதுதான் முக்கியம். சென்னையில் MMDA காலனியில் நடக்குது. சென்னையை சுற்றி இருக்கிறவங்க நம்ம இங்கே பிரார்த்தனை மையத்தில் வந்து கலந்துக்கலாம். உங்களோட பிரார்த்தனைகளை எழுதி வைக்கலாம். கரெக்டாக 7 மணிக்கு, ஈவினிங் 7 மணிக்கு இங்கே ஆரத்தி செய்வாங்க, அன்னதானம் செய்வாங்க. எல்லாமே 7 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே நடக்கும். சென்னையில் இருக்கிறவங்க வந்து கலந்து கொள்ளலாம். நம்மளுடைய துவாரகமாயில் ஈவினிங் 6 மணிக்கு பாபாவுக்கு அபிஷேகம் ஆரம்பித்து 7:30 மணி வரைக்கும் பிரார்த்தனை நடைபெறும். 7:30 மணிக்கு மேலே அங்கே அன்னதானம் நடைபெறும். ரெண்டு இடத்துலையுமே உங்களுக்காக மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை அன்னதானம் நடைபெறும் என்பதை மீண்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன். துவாரகமாய் கும்மிடிப்பூண்டியில் எங்கே இருக்குன்னா, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா மார்க்கெட்லேருந்து சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பூபாலா நகர் நம்மளுடைய துவாரகமாய் இருக்கிற ஆலயம். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட பேசணும். என்னென்னா, நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு நம்ம பாபாவை யார் அன்றைக்கி லைவில் பார்த்தீங்களோ, பாபா அன்றைக்கி தலையில் ஒரு கிரீடம் போட்டு வந்திருப்பார். சிவராத்திரி அன்னைக்கு பாபா தலையில் ஒரு கிரீடம் இல்லை, 2 கிரீடம் போட்டார். அந்த கிரீடம் நமக்கு எப்படி வந்ததுன்றதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒரு சாய் சகோதரி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. சாயண்ணா, நான் உங்களுக்கு பாபாவுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நான் உங்ககிட்ட ஓரளவுக்கு எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நான் கொடுக்கறது கொஞ்சம் அப்பாவுக்கு நல்லா இருக்கணும். நான் ஒன்று மனசில் நினச்சேன், அதை கொடுத்தா நீங்கள் வாங்கிப்பீங்களா? ஓகே சார், இதில் என்ன பெரிய பிரச்சனை இருக்குது, நீங்கள் எது கொடுத்தாலும் அப்பாவுக்காக கொடுத்தா நான் எது கொடுத்தாலும் வாங்கிப்பேன்னொன்னே அவங்க அப்பாவுக்கு கிரீடம் வாங்கி தரேன் சாய்ராம், கிரீடம் மட்டும் நீங்கள் செஞ்சு அவருக்கு போடுங்க. நாங்கள் அவங்க சொல்லி கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. நான் கிரீடம் இங்கே எங்கேயும் கிடைக்காது, சரி நமக்கு கிரீடம் செஞ்சு தரவங்க யாராவது இருக்கிறாங்களா பார்த்துட்டு, சரி செஞ்சு தரவங்க ஒருத்தவங்க நமக்கு ஏற்கனவே அந்த துவாரகமை பாபாவுக்கு அந்த இது செஞ்சு கொடுத்தவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். நான் செஞ்சு தருவாங்க, பித்தளை தான், இது ஐம்பொன்னில் செஞ்சு தரேன்னாரு. ஓகேன்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டேன் நான். அவர் அதை எடுத்துன்னு போய் அளவெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு செய்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறம் கேட்குறேன், அதை செய்கிறேன் அதை செய்கிறேன், ஏதோ ஒரு காலதாமதம் ஆகிக்கொண்டே இருந்தது. என்னடா இவர், ஏதாவது ஒரு வியாழக்கிழமை போடலாம், ஆனால் இவர் எதுவுமே நமக்கு செஞ்சு இது வரைக்கும் தரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணும்போது ஏதாவது ஒரு காரணம் சொல்லுது, இதோ முடிஞ்சிடுச்சு அது பண்ணுறேன், ஏதாவது காரணம். எனக்கு கோவம் வந்துச்சு, இது என்னடா ஒரு கிரீடம் செய்யறதுக்கு இவ்வளோ நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த சகோதரி வேறு கேட்பாங்க அடிக்கடி, கிரீடம் வந்து கிடச்சிச்சா சாய்ராம் கிடச்சிச்சான்னு. ஆனால் நான் என்ன சொல்கிறது, இதை சொல்கிறேன் சார், இதை சொல்கிறேன் சார் சொல்லுவேன். ஆனால் கிடைக்கல. நான் அதை மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அவரோட கிரீடம் செஞ்சதே மறந்துட்டேன் நான். சரி விடு, எப்போ வருதோ அப்போ போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். ஷீரடிக்கு இப்போ போன பிப்ரவரி மாதம் போகும்போது நாங்கள் ஷீரடிக்கு கிளம்ப போகிறோம். திங்கக்கிழமை நாங்கள் கிளம்புறோம். அப்போ ஒரு ஃபோன் வருது காலையில், சாயனா வெளிநாட்டிலேருந்து, சாயனா அப்பா கிட்ட நான் ஒரு பிரார்த்தனை வச்சேன், அது நிறைவேறிச்சு. எனக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறினா அப்பாவுக்கு நான் கிரீடம் வாங்கி தரேன்னு வேண்டியிருக்கிறேன். நீங்கள் ஷீரடியில் தானே இருக்கிறீங்க, நீங்கள் அங்கே போய் விசாரிச்சுட்டு கிரீடம் வாங்க முடியுமா பாருங்கள் சாய்ராம்னாங்க. எனக்கு இது நல்ல ஐடியாவாக இருக்குது, பரவாயில்லையே சொல்லிவிட்டு, ஏன்னா அங்கே கிரீடம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் போய் ஒரு ஒரு கடையாக தேடி இறங்கி நம்மளுடைய அளவு என்னன்னு நமக்கு தெரியும், நம்ம துவாரகமாயி பாபாவில் என்ன அளவுன்னு தெரியும். கேட்டால் அங்கே ஒரு கிரீடம் கிடச்சிச்சு. வாங்கி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தோம், செஞ்சவரும் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சாய்ராம் கிரீடம் ரெடி ஆகிடுச்சி, நான் தான் தரவான்னு. நீங்கள் தர வேணாம், ஏன்னா கொஞ்சம் வயசானவர், நானே வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி நேராக போய் கேகே நகரில் தான் இருக்கிறாரு, அவர்கிட்ட நேராக பார்த்து காயின்னு வந்துட்டேன். ஆனால் ரெண்டு கிரீடம் அந்த நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மகா சிவராத்திரி அன்றைக்கி தான். அதுக்கு முன்னால் தான் என் கையில் ரெண்டுமே கிடைக்குது. நான் ஷீரடிக்கு போயிட்டு வந்து வச்சதும் மகா சிவராத்திரிக்காக தான் வச்சேன். இந்த கிரீடமும் நமக்கு மகா சிவராத்திரி அன்றைக்கி தான் கிடைக்குது. சொல்லுவார்ல அப்பா, எனக்கு என்ன தேவை என்பதை நான் முடிவு செஞ்சு நான் தான் போடுவேன், நீ என்ன பண்ணாலும் அது நடக்காதடான்னு சொல்கிறது உண்மை. அந்த கிரீடம் தான் இந்த ரோஸ் கலர் போட்ட கிரீடம். அதையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. இந்த ரோஸ் கிரீடம் போட்டது தான் சென்னையில் இருக்கிற ஒரு சாய் சகோதரி செஞ்சது. ரொம்ப அழகாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கிரீடம் மட்டும் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். இது கையால் செஞ்சது. இது வந்து அன்றைக்கே தான் போட்டது அப்பாவுக்கு. இது வந்து சீரடியில் வாங்கினது. நீங்கள் அன்றைக்கி லைவ் யார் பார்த்தீங்கன்னு தெரியல, முதல்ல ஆர்டர் கொடுத்தவங்க இவங்க தான். ஏன்னா இவங்க தான் முதல்ல போட வச்சது பாபா. ரெண்டாவது இந்த ஆர்டர் பண்ணது செஞ்சு வச்சார். உண்மையிலே அப்பாவோட லீலைகளில் இதுவும் ஒன்று. நம்ம நினைப்போம்ல, நம்ம நினச்சதெல்லாம் உடனே நடக்குன்னா கண்டிப்பாக நடக்காது. எப்போ எதை செய்யணும் என்பது அப்பா முடிவு செய்வார். அதுதான் நான் பல பேர்கிட்ட சொல்லுவேன், எனக்கு இன்றைக்கே நடந்தணும் சாராம், இன்றைக்கே நடக்கணும்னா கண்டிப்பாக நடக்காது. அப்பாவுக்கு உனக்கு என்ன செய்யணும், எப்போ தரணும்னு சொல்லி அவர் முடிவு பண்ணி வச்சுருப்பார். அப்பா கையில் கொடுத்தாருன்னா அது நல்லபடியாக இருக்கும். அதே போல் தான் நாங்கள் அந்த கிரீடம் வாங்குறதுக்குள்ளே இந்த வியாழக்கிழமை போடலாம், அந்த வியாழக்கிழமை போடலாம், நான் 1000 பிளான் போட்டோம். எல்லா பிளானையும் உடைச்சார். மகா சிவராத்திரி நீ நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிக்க போகிற, அதை முதல் முதலாக சென்னை கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகமாயில கண்ணு முழிக்க போகிற, நான் அங்கே அப்போ தாண்டா போட முடியும்ன்ட்டு அப்பா முடிவு பண்ணார். அப்போ போட்டது தான் இந்த ஃபோட்டோவும். இந்த ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அந்த கிரீடம் நமக்கு கிடச்சிது. நாம் விரும்பினது ஒன்று, அப்பா கொடுத்தது ரெண்டு. அதனால தான் சொல்கிறேன், உங்களோட பிரார்த்தனைகள் நடக்க கொஞ்சம் காலதாமதம் ஆச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். அதற்கான சூழ்நிலையை அப்பா உருவாக்கி சீக்கிரமாக நடத்தி கொடுப்பார். உடனே நடக்கவே இல்லையா சாய்ராம், நான் என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் அழுது புலம்ப வேண்டாம். 100% நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்களோட பிரார்த்தனைகளை தொடர்ந்து அனுப்பி வைங்க. நம்ம அப்பாவுக்கு கிரீடம் வந்த கதையை கேட்டிருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கும். இதை நான் அப்பயே சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கும் கால சூழ்நிலை அப்பா வைப்பார்ல, அது எந்தெந்த விஷயத்தை எந்தெந்த நேரத்தில் சொல்லணும் என்பதை அப்பா தான் முடிவு பண்ணுவார். உண்மையிலேயே நான் இங்கே உட்காந்து பேசுறதுக்கு முன்னாடி எழுதி வச்செல்லாம் பேசுறதில்லை. எனக்கு அப்பா சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் இதை பற்றி பேசுகிறான்னு, இதை பற்றி மட்டும்தான் பேசுவேன். எழுதி வச்சுட்டு இல்லை நம்ம வசனமாகவும் பேச தெரியாது. நாளைக்கு என்ன பேசணும் என்பதை அப்பா இன்றைக்கி வரைக்கும் எனக்கு சொல்ல மாட்டார். நான் இதுக்கு முன்னாடி உட்கார்றதுக்கு முன்னாடி தான் சொல்லுவார், இதை பற்றி பேசுகிறான்னு. அப்போ தான் என்னால் பேசவும் முடியும். புதிய விஷயத்தோடு நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். அப்பாவின் ஆசீர்வாதத்தோடு உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். ஓம் சாய்ராம்.